வெல்கம் டு இம்பெர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் மார்க்கெட் இறக்கத்துலேயே இருந்தது இன்னைக்கு வந்து ஏறி இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி எழுபத்தெட்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி மூணாயிரத்தி ஏழுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் நிறைவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தெட்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூணுல நிறைவடைஞ்சிருக்கு வாங்க இந்த புள்ளி ஸ்டெண்டாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம்

இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு எண்ணூத்தி தொட்டுட்டு இப்ப ஏறி இருக்குது சோ ரெண்டாவது லெவல் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்து இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறது இப்ப அதை தாண்டி இருக்குதுன்னா இது இன்னும் ஓரிரு நாட்கள் நம்ம பார்க்கணும் ஸ்டேபிள் அதை தாண்டி தான் அடுத்த கட்டமாக இருபத்தி நாலாயிரத்தி நானூறு அல்லது ஐநூறுங்கிறது நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு பவுண்டேஷனா ஒரு பேசா இருக்கிறதுக்கு வாய்ப்பு டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா இவ்வளவு நல்லா கம்மியா தானே சார் இருந்தது திடீர்னு இவ்வளவு ஏற்றத்துக்கான காரணம் என்ன இல்ல இந்த ஏற்ற இறக்கம் பாத்தீங்கன்னா வந்து அந்த ரேஞ்ச் பவுண்டா இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல இது வந்து நம்ம பழைய இருபத்தி ஆறாயிரத்த தாண்டல மேலும் மேலும் பாத்தீங்கன்னா வந்து புதிய உச்சத்தை தொடல ஆனா புதிய லோவ தொட்டு இருக்கு இந்த ஓராண்டுக்குள்ள நான்கு அல்லது ஐந்து மாதங்கள் செப்டம்பருக்கு பிறகு பாத்தீங்கன்னா சோ அந்த வீழ்ச்சியினுடைய ஒரு ஏற்றம் இன்னுமே நான் பாக்குறேனே தவிர இந்த இண்டிகேஷன்ஸ் எல்லாமே பாசிட்டிவா இருந்தால் கூட நாளையோ நாளை மறுநாளோ ஒரு ஓரளவுக்கு இந்த ஸ்டேபிளா இதே லெவல்ல ஏறக்கூட வேணாம் இதே லெவல்ல இருந்ததுன்னா கூட அதற்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ட்ரெண்ட் பெட்டராகும் பார்க்கலாம் புள்ளி ட்ரெண்டுங்கிறது இருபத்தி ஆறாயிரத்தை தாண்டினா தான் நமக்கு அந்த பழைய உச்சத்தை தாண்டும் பொழுது இதுதான் நம்ம வந்து அது அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னு எடுத்துக்கலாம் அது வரைக்கும் இது வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய ரேஞ்ச் பவுண்ட் பையன் செல்லிங்க தான் நான் பாக்குறேன் இன்னைக்கு வந்து ஏதாவது செக்டர் நல்லா பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கா ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்பது வந்து அட்வான்ஸ்ல முடிவடைஞ்சிருக்கு நிறைய செக்டர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கோம்ல நிச்சயமா நீங்க இந்த ப்ராடர் இண்டெக்ஸா இருக்கட்டும் நிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் எல்லாமே வந்து ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி இருக்குது செக்டர் வைஸ் பாத்தீங்கன்னாலும் செக்டர் ஒரு ரெண்டு பர்சென்ட் பேங்கிங் அண்ட் பைனான்சியல் சர்வீசஸ் செக்டர் ரெண்டு பர்சன்ட் வந்து அதிகரிச்சிருக்கு ப்ரைவேட் பேங்க் எல்லாமே ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஆயில் அண்ட் கேஸ் நேற்று முந்த நாள் குறைஞ்சிருந்ததை பார்த்தோம் பட் அது இப்போ கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் பர்சென்ட் ஏறி இருக்கு மற்ற எல்லாமே கூட ஓரளவு இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட எஃப்எம்சிஜி எம் மட்டும் செக்டார் மட்டும்தான் ஒரு சின்ன இறக்கத்துல இருந்தது மற்றபடி எல்லா செக்டாருமே வந்து இன்னைக்கு பாசிட்டிவா தான் இருந்திருக்கு பட் நேற்றே நான் சொன்னேன் அந்த அமெரிக்க பங்கு சந்தையினுடைய திடீர் ஒரு டெரிவேட்டிவ்ஸ் ஃபியூச்சர்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ்ல இருக்கக்கூடிய வீழ்ச்சிங்கிறது வந்து சஸ்டைனபிளா இருக்காது இந்த டேரிஃப் பிரச்சனைனால மட்டும்தான் அப்படி இருக்குதுன்னா அது ஓரிரு நாட்களும் சரியாயிடும்னு சொன்னேன் அதே மாதிரி இப்போ அவர் மாடரேட் பண்றேன்னு ரீகன்சிடர் பண்றேன்னு சொல்றீங்க இருக்காங்க அதுக்கப்புறம் ரெக்கவரிங்கிறது நேற்றே வந்து அமெரிக்க பங்கு சந்தை துவக்கத்தில் வீழ்ச்சியில் துவங்கினாலும் அதுக்கு பிறகு வந்து முடிவடையும் பொழுது நல்ல ரெக்கவர் ஆயிடுச்சு ஸோ அதனுடைய தாக்கம் இங்கேயும் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்குன்னு நான் பாக்குறேன் அந்த வீழ்ச்சி அதுக்கு நேர்மாறான ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடப்பிருக்கு இந்த ஏற்றத்துல ரொம்ப பெஸ்டான பர்ஃபார்ம் ஸ்டாக்னு ஏதாவது நம்ம சொல்ல முடியுங்களா ஒரு சில பங்குகள் இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கதை பார்க்க முடிகிறது ஸ்ரீராம் பைனான்ஸ் எல்என்டி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பேங்க் அதானி போர்ட்ஸ் இந்த மாதிரி பங்குகள் அதுல எல் இறங்க ஏறினதுக்கு காரணம் அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம நேற்று நம்ம பேசும்போது சொன்னேன் அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் சிறப்பா இருக்கு நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு அவங்களுடைய சேல்ஸ் அதிகரிச்சிருக்கு கைடன்ஸும் அதிகரிச்சிருக்கு இந்த பங்கினுடைய விலை ஏன் வீழ்ச்சியை சந்திக்கிறதுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா நேற்று மூவாயிரத்தி முன்னூறுக்கு கீழே மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து கிட்ட வந்தது ஸோ அதிலிருந்து பார்த்தா இன்னைக்கு ஒரு ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ரூபாய்க்கு மேல அதிகரிச்சிருக்கு நாலே முக்கால் பர்சன்ட் அதிகரிச்சு மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்று என்று கிட்டத்தட்ட பழைய லெவலுக்கு வந்துருச்சு ஸோ அந்த வீழ்ச்சி நியாயமற்றது ஏன்னா அதனுடைய செயல்பாடுகள் அப்படி இருந்ததன் காரணமாக இதுக்கு மேல ஏறுமான் நம்ம சொல்ல முடியாது இறங்குமான் சொல்ல முடியாது பட் அந்த வீழ்ச்சிங்கிறது ஒரு நியாயமில்லாத இல்லாத வீழ்ச்சியா இருந்தது அதெல்லாம் கூட பங்குச்சந்தை சந்தை குறியீடு அதிகரிப்பதற்கு காரணம் ஏன்னா சென்செக்ஸ்ல மிகப்பெரிய அளவுல ஏற்றத்தை சந்தித்தது எல் தான் அதே மாதிரி அதானி போர்ட்ஸ் இண்டஸ்இன் பேங்க் டாடா மோட்டார் ரிலையன்ஸ் எல்லாமே ஒரு ஏற்றத்துல தான் இருந்திருக்கு குறிப்பாக இன்னைக்கு வந்து காலாண்டு முடிவுகள் வெளியான சில பங்குகளும் இன்னைக்கு விலை அதிகரிச்சு நம்ம பார்க்க முடிந்தது என்னென்ன கம்பெனிகளோட காலாண்டு முடிவுகள் வெளியே இருக்குங்க இன்னைக்கு காலாண்டு முடிவுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல ரொம்ப முக்கியமா நேற்றை நான் சொன்னேன் டைட்டன் நிறுவனத்தினுடைய காலாண்டு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது டிசம்பர் மாதத்தோட முடிவடைந்த இந்த காலாண்டுல அவங்களுக்கு வந்து விற்பனை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிரம் பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு இவங்க வந்து ஜுவல்லரி பண்றாங்க தங்கம் வைரம் சார்ந்த அந்த ஜுவல்லரி பண்றாங்க கடிகாரம் பண்றாங்க அண்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல கண்ணாடி அதுவும் பண்றாங்க இது மூன்றும் பண்றாங்க இவங்களுடைய விற்பனை வந்து இருபத்தஞ்சரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு இதற்கு முந்தைய ஆண்டு இதே காலாண்டுல வந்து பதினாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடியா இருந்தது இப்பொழுது பதினேழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு கோடி ஆனா என்ன இதுல கவனிக்க வேண்டிய விஷயம்னா வெற்று விற்பனை இருபத்தஞ்சரை பர்சென்ட் அதிகரிச்சிருந்தாலும் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு முந்தைய காலாண்டில் அதாவது இதே ஆண்டு முந்தைய ஆண்டு இதே காலாண்டுல பாத்தீங்கன்னா வந்து அவங்களுடைய நிகர லாபம் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று கோடி இப்ப ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடிக்கு என்ன காரணம் நம்ம கவனிக்கணும் இந்த விலை நிகர லாபம் குறைஞ்சிருந்தா கூட பங்கினுடைய விலை கிட்டத்தட்ட அரை சதவீதம் பதினேழு ரூபாய் ஐம்பது நாற்பது காசு அதிகரிச்சிருக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கிட்ட முடிவடைஞ்சிருக்கு என்ன காரணம்னா இந்த லாபம் குறைந்ததற்கு காரணம் இன்வென்ட்ரி லாஸ் இன்வென்ட்ரி லாஸ்னா கையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அதிக விலை கொடுத்து வாங்கின தங்கம் ஆனால் இன்னைக்கு வந்து தங்கத்தினுடைய விலை குறைஞ்சிருக்கிறதுனால அதை வந்து குறைவான விலைக்கு வைக்க வேண்டி வரும் அப்ப அதுல வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன நஷ்டம் வரும் தங்க விலை குறைஞ்சிருக்க அப்படின்னா அப்படி இல்லை தங்கத்தினுடைய அவனுடைய உள்ளார்ந்த மதிப்பு எதுனால வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி அந்த பீரியட்ல வந்து கட் பண்ணதுனால அது அது அதனுடைய தாக்கம் தங்கத்தினுடைய விலை குறையல கஸ்டம்ஸ் டியூட்டி குறைஞ்சதுனால அதனுடைய மறைமுகமாக அதனுடைய தாக்கம் வந்து தங்கத்தின் மீதும் அவங்க கையிருப்பின் மீதும் இருந்ததுனால அந்த அதிக கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்க பொழுது வாங்கியது இப்ப வந்து குறைந்த பொழுது அதனுடைய மதிப்பு ஒரு டெம்பரரியா ஒரு செட் பேக் அதனாலதான் இதை வந்து பெருசா எடுத்துக்க கூடாது இதை வந்து ஒரு ஒரு ஒன் டைம் லாஸ் அல்லது அந்த இன்வென்டரி லாஸ்ங்கிறது ஒன் டைம் லாஸ் அதனால அதை தாண்டி இதை பார்க்கணும் சீக்வன்சியல் பேசிஸ்ல பாத்தீங்கன்னா வந்து எழுநூத்தி கோடி செகண்ட் செகண்ட் குவார்ட்டர்ல அதுல இது வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு பொழுது இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டாக தான் பார்க்க முடிகிறது இதுல வந்து கஸ்டம் ட்யூட்டி லாஸ் நான் சொன்னேன் முதல்ல அது வந்து ஒன் டைம் தான் டியூட்டி செஞ்சனால வந்தது இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன் செக்மெண்ட் வைஸ் பார்த்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த ஜுவல்லரி பிசினஸ் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வளர்ந்துருக்கு அதுல டிஸ்ட்ரி ரீட்டைலா இருக்கட்டும் டிஸ்ட்ரிபியூஷனா இருக்கட்டும் பர்டிகுலராக வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து முந்தைய ஆண்டை விட அதிகரிச்சிருக்கு டொமஸ்டிக் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க அவங்க அதே மாதிரி வாட்சஸ் அண்ட் வேரபிள்ஸ் சொல்லக்கூடிய அந்த செக்மெண்ட் கடிகாரம் சார்ந்தது அது பதினஞ்சு பர்சன்ட் வளர்ந்துருக்கு ஐ கேர் செக்மெண்ட்லயுமே வந்து வருமானம் பதினஞ்சு பெர்சன்ட் அதிகரிச்சிருக்கு அதை பார்க்க முடிகிறது ஸோ இதில் வந்து குறிப்பா சன் கிளாஸஸ் சேல்ஸ் வந்து முப்பத்தஞ்சு அஞ்சு பர்சன்ட் அவுட் பேஸ் பண்ணிருக்கு மத்தத அப்படிங்கிறாங்க அவங்களுடைய ரிசல்ட் வந்து மோசமான ரிசல்ட்டா நான் பார்க்கல சொல்ல போனால் ஓரளவுக்கு ஸ்டெடியான ஒரு ஒரு ரிசல்ட்டா தான் பாக்குறேன் இதுல நம்ம கவனிக்க வேண்டியது இந்த மாதிரியான அந்த ஒன் டைம் லாசஸ பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் நார்மலைஸ் பண்ணி பாக்கணும் அதுக்கப்புறமா ப்ராஃபிட் அப்படின்னு அந்த அடிப்படையில இத வந்து நம்ம பார்க்கணும் இன்னொரு நிறுவனம் சிறப்பான முடிவுகள் காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களுடைய நிகர நெட் சேல்ஸ் பாத்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி இதற்கு முந்தைய காலாண்டில் பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு இதே காலாண்டில் பார்த்தா முன்னூத்தி கோடி கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூணு பர்சண்டுக்கு மேலே நிகர லாபமும் கிட்டத்தட்ட நூத்தி ஒரு பெர்சென்ட்டுக்கு அதிகரிச்சிருக்கு சூப்பர் ஆமாம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க பட் எகைன் இவங்க இருக்கக்கூடிய செக்டார் இருக்கு இல்லையா காடரேஜ் இருக்கக்கூடிய செக்டார்ல இந்த மாதிரி ஒரு காலாண்டில் வந்து உங்களுடைய பில்லிங் சேல்ஸ் அதனுடைய ரெவன்யூ இதை பொறுத்து காலாண்டுக்கு காலாண்டு இது கொஞ்சம் மாறுபடும் இது கன்சிஸ்டண்டாக இதே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது அதனால இது மாதிரி விஷயங்கள ஒரு டேக் இட் வச்ச பிஞ்ச் ஆஃப் சால்ட் பட் அதையும் தாண்டி இது ஒரு நல்ல முடிவுங்கிறதுனால பங்கினுடைய விலை இன்னைக்கு எழுபது ரூபாய் கிட்டத்தட்ட மூணு பெர்சென்ட் அதிகரிச்சு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு வணிகம் நடந்து நிறுவனத்துக்கு பிறந்தது இன்னொன்னு இந்தியா அந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள் அவங்க வந்து நிகர லாபம் ஐம்பத்தேழு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு நாற்பத்தி கோடி கிட்ட அவங்க அனௌன்ஸ் எனினும் பங்கினுடைய விலை ஏற்கனவே ஒரு ரேலி இருந்திருக்கிறதுனால இப்ப வந்து சமீப அது கொஞ்சம் வீக்கா இருக்கு ட்ரெண்ட் இப்ப ரூபாய் குறைஞ்சிருக்கு இது வந்து அவரும் அவங்களுடைய மூன்றாம் கால்நடை முடிவுகள் வெளியிட்டாங்க பத்து பெர்சென்ட் அவங்களுடைய லாபம் அதிகரிச்சிருக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கோடினு இது போல தொடர்ந்து இன்னும் சில முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு நம்ம அதை பத்தி நம்ம வரக்கூடிய நாட்கள் விவாதிப்போம் என்எஸ்சியில பட்டியலிடப்பட்டிருக்க கம்பெனிகளோட கியூ த்ரீ ரிசல்ட்டை பாக்குறோம் என்எஸ்சியோட கியூ த்ரீ ரிசல்ட்டே நீங்க வெளியே இருக்குன்னு பார்த்தேன் ஆமா இதனால வந்து முதலீட்டாளர்களுக்கு என்ன சார் வரும் இப்ப என்எஸ்சி வந்து சரியா பண்ணல அப்படின்னா என்ன சில போய் தான் பாக்குறோம் எல்லாமே ஆமா

பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் அதுல தான் பண்ணணும்னு சொன்னோம் மற்ற ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியாதனால அதனால ஒரு ரெவன்யூ குறையும் எதிர்பார்க்கப்பட்டது இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவங்களுடைய ஆவரேஜ் டெய்லி டேர்ன் ஓவர் அல்லது ஆவரேஜ் ஏடி டி ஓன்னு சொல்லுவோம் ஏடி டிவினு சொல்லுவாங்க ஆவரேஜ் டெய்லி டேர்ன் டேர்ன் ஓவர் ட்ரேட் வேல்யூனு சொல்றது வால்யூம்னு சொல்றது இது பாத்தீங்கன்னா கணிசமாக குறைஞ்சிருப்பதா சொல்றாங்க எனினும் கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு மூவாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மூன்றாம் காலாண்டுல இதற்கு முந்தைய ஆண்டு இதே காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஆனால் சீக்வன்சியலா பாத்தீங்கன்னா இதற்கு முந்தைய காலாண்டு இதே ஆண்டு நடப்பாண்டு இதற்கு முந்தைய காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் ஏறி இருக்கு ஆண்டு காண்டு ஒப்பிட்டு பார்த்தால் தொண்ணூத்தி நாலு இருந்தாலும் முந்தைய காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் இதே ஆண்டுல இருபத்தி தான் அதிகரிச்சிருக்கு அதுக்கு காரணம் நான் சொன்ன இந்த டெரிவேட்டிவ்ஸ் உள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அது போக இன்னொரு விஷயம் அந்த செட்டில்மெண்ட் கேரண்டி பண்ட் செபியோட அவங்க வந்து ஒரு செட்டில்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க அந்த அதனால வந்த கேஷ் அவுட் இது எல்லாமே Yeah. ஒரு காரணமா இருக்கலாம் பட் ஒட்டுமொத்தமாக பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து அவங்க வந்து ஒரு நிகர லாபம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கோம் அவங்களுடைய நல்லா என்ன பர்ஃபார்மன் வரக்கூடிய சென்ற காலாண்டும் சரி வரக்கூடிய காலாண்டுகளிலும் அவங்களுடைய அந்த வால்யூம்ல வந்து ஒரு ஹிட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அது வந்து பங்கு சந்தையில் விவாதிக்கப்படுகிறது மற்றபடி அது ஒண்ணு பெரிய கவலை அடிக்கக்கூடிய விஷயமோ பயப்படக்கூடிய விஷயமோ இல்ல அந்த ஆவரேஜ் டெய்லி ட்ரேடட் வால்யூம்ஸ் இது வந்து ஒரு லட்சத்தி அதாவது ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் லேக் க்ரோர் ஒரு லட்சம் கோடி அப்படிங்கிறது இது கிட்டத்தட்ட இதுக்கு முந்தைய காலாண்டோட பார்த்தா பத்தொன்பது பெர்சென்ட் கம்மி இதே ஆண்டுல இதுக்கு முந்தைய காலாண்டோட ஒப்பிட்டு பார்த்தால் கம்மி இது வந்து இந்த கேஷ் மார்க்கெட்ல டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல ஈக்விட்டி ஃப்யூச்சர் செக்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஒன் லேக் இதுவும் பதினஞ்சு பெர்சென்ட் டவுன் சராசரியாக ஒரு நாளைக்கு வணிகமாக கூடியது அதனுடைய மதிப்பு இவ்வளவு வணிகம் நடக்கிறதுனால ரொம்ப பெரிய அளவுல பயப்பட வேண்டியது இல்லை இன்னும் சொல்ல போனால் வலுவாக தான் இருந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் முதலீட்டாளர்கள் பார்வையில் இருந்து இது வலுவாக தான் இருக்கு ஐபிஓ சார் இதா வந்திருக்குங்களா புது ஐபிஓ முதலீட்டாளர்கள் ஏதாவது ஐபிஓ கவனிக்கணுமா ஐபிஓ இருக்குது ரெண்டு ஐபிஓ ஒண்ணு நாளை மறுநாள் துவங்குகிறது ஹெல்த் கேர் நிறுவனம் பங்கு பட்டியல் விலைப்பட்டியல் வந்து நூத்தி பதினோரு ரூபாய் வரைக்கும் ஏழாம் தேதி முடிவடைகிறது சோலேரியம் கிரீன் எனர்ஜிங்கிறது நாளை மறுநாள் துவங்கி பத்தாம் தேதி முடிவடைகிறது நூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு விலைப்பட்டியல் வச்சிருக்காங்க சிக்னிபிகா இது ரெண்ட பத்தியும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல அதனால நம்ம பட்டியலிடப்பட்ட பிறகு நம்ம அதை பத்தி நம்ம பேசலாம் நினைக்கிறேன் கமாடிட்டி இருக்கு கமாடிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல வந்து கோல்டு வந்து தொடர்ந்து அந்த புல்லிஷ் ரேலி கண்டினியூ ஆகுது ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேல இருக்குது வெள்ளி கூட இன்னைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு டாலரா தாண்டி இருக்கு தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு அல்லது மூன்றாவது நாள் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேல இருக்கு இட்ஸ் வெரி புல்லிஷ் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதான் நான் கருதுகிறேன் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்று தான் அது தாண்டி இருக்கிறது முப்பத்தி இன்னும் ஒரு நாட்கள் பார்க் பண்ணி எப்போதும் தங்கத்திற்கு பிறகு ஒரு ஆல்வேஸ் லாகிங் பெயின் அதுக்கப்புறம் தான் அது ஏறும் அடுத்த இரண்டு மூன்று நாட்கள்

வந்து ட்ரெண்ட் வந்து அங்கே இன்டர்நேஷனல் ட்ரெண்டை பிரதிபலிக்குது அது வந்து அப்கோர்ஸ் நேற்று டாலருடைய மதிப்பு உயர்ந்ததும் ஒரு காரணம் இன்னைக்கு டாலருடைய மதிப்பு கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிருக்கு எண்பத்தி வரைக்கும் போனது முன்பேற வணிகத்தில் தேசிய பங்கு சந்தையில் எண்பத்தி ஏழு இன்னைக்கு வணிகம் நடந்துது கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கு ஓரளவுக்கு எண்பத்தி வரைக்கும் வந்துட்டு ஒருவேளை நின்ற நிதானத்தை திரும்ப மேலிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஸ்பாட் மார்க்கெட்ல எண்பத்தி கிட்ட தான் இருக்கு எண்பத்தி ஏழுக்கு குறைவாக இருப்பதை பார்க்க முடிகிறது சார் எப்பயுமே வந்து யூஎஸ்டி வந்து ஆச்சுன்னா கோல்டு கம்மியாகும்னு பார்ப்போம் நம்ம சார் பட் டி வந்து கொஞ்சம் வீக் ஆயிருக்கு அதுவும் தங்கத்தினுடைய விலை அதிகரிச்சதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் யூஎஸ் டாலர் நேத்து நூத்தி ஒன்பது கிட்ட இருந்தது அதுல இருந்து கிட்டத்தட்ட அரை சதவீதத்திற்கு மேல் இறங்கி இருக்கு இறங்கி நூத்தி ஒன்பதுல இருந்து இப்ப நூத்தி எட்டே கால் கிட்ட இருக்கு ஸோ அது கூட ஒரு ஒரு காரணமா இருக்கலாம் தங்கத்தினுடைய விலை அதிகரிச்சிருக்கு ஏன்னா அதிக டாலர் கொடுத்து வாங்க வேண்டியதுனால தங்கத்தினுடைய டிமாண்ட் காரணமாக அதை அதிகரித்ததாக நான் கருதலை இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கிரிப்டோ சார் திருப்ட்டு திருப்பியும் ஒரு லட்சம் திரும்ப ஒரு லட்சத்தை தொட்டுட்டு ஒரு ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துக்கு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு இது அப்படித்தான் இது வந்து இதனுடைய ட்ரம்ப் போவது அவருடைய அந்த ரிசர்வ் கிரியேட் பண்றேன்னு சொல்றது அதுக்கு பெடரல் ரிசர்வ் அதிகளவு ஆதரவு தெரிவிக்காமல் இருப்பது இது வந்து இன்னொரு ஆறு மாசம் ஆனாதான் இதுக்கான தெளிவு பிறக்கும் அது வரைக்கும் இந்த தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம்ங்கிற அந்த ஒரு பத்து பதினாயிரம் ரூபாய் பதினாயிரம் டாலர் டிஃபரன்ஸ்ல அது வந்து வணிகம் நடந்துட்டு இருக்கும் நினைக்கிறேன் கிரிப்டோ பத்தி பேசிட்டு இருந்தோம் திமி வந்து ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்மே அல்கோ ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து சொல்லிருக்காங்க இது வந்து நல்லதா கெட்டதா ட்ரேடிங் அப்படிங்கிறது நம்ம வந்து எந்த விலையில வாங்கலாம் எந்த விலையில விற்கலாம் எவ்வளவு வாங்கலாம் விற்கலாம் எந்த விலை போனா விற்கணும் இப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நம்மளே பண்ணி அதை போட்டுட்டு அதுபடி ட்ரேட் பண்ண அலோவ் பண்றது சிஸ்டம் பேஸ்டு ட்ரேடிங் இதை வந்து பெரு முதலீட்டாளர்கள் எஃப்ஐஐஸ் இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப சிறு பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு சில சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வேணும் ஏன்னா வந்து ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா டொரைவேட்டிவ்ஸ்ல தொண்ணூறு பெர்சென்ட் மேல லாஸ் பண்றாங்கிறது சொல்ற அதே நேரத்தில் ஆல்கோ பேஸ்டு ட்ரேட்ல தான் ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸா இருக்கட்டும் ப்ரொபரேட்டரி ட்ரேட் பண்ற ட்ரேடிங் மெம்பர்ஸாக இருக்கட்டும் தொண்ணூறு பர்சென்டுக்கு மேலே அவங்களுடைய லாபம்ங்கிறது வந்து இந்த அல்காரித்தம் பேஸ்ட் தான் வருதுங்கிறத ஒரு ஸ்டடி சொல்லியிருக்கேன் ஸோ அதனால அதுலேயும் ரீடெய்ல் இன்வெஸ்டர்ஸ் நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதை அலோவ் பண்ணலாம் ஆனால் வித் சேஃப்டி மெஷர்ஸ்னு இதுக்கு ஒரு டிஸ்கஷன் பேப்பரை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன் இப்போ ஃப்ளோட் பண்ணாங்க அதுக்கப்புறம் அதுக்கு கமெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க பப்ளிக் டேர்ந்து இன்ஸ்டியூஷன் டேர்ந்து ஸ்டாக் எக்ஸ்சேஜஸ் எல்லாத்தையும் கமெண்ட் வாங்கிட்டு இப்போ ஒரு ப்ராடராக ஒரு சர்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் வந்து இதற்கான அனுமதியை கொடுக்கலாம் சப்ஜெக்ட் டு சர்டன் கண்டிஷன் ஆப்ஷன்ஸ் அப்கோர்ஸ் அது ஆகஸ்ட் ஒரு டைம் லைன் கொடுத்துருக்காங்க அவங்க அப்போ தான் இதை வந்து லான்ச் பண்ண முடியும் உடனடியாக இல்லை இதுக்கு இன்னும் இது வந்து ஒரு ப்ரிலிமினரியான ஒரு அப்ரூவலாக தான் நான் பார்க்குறேன் இது வந்து இதே வந்து ப்ராப்பரேட்டி ட்ரேட் பண்ணுறவங்க சொந்தமாக வந்து ப்ரோக்ராம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஸ்மால் ட்ரேடர் அவர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ட்ரேட் போனால் தான் அவர் வந்து செவியில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும் இல்லைனா தேவையில்லை பட் மற்றவங்க எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும் அல்காரிங் அவங்க என்ன ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணாலும் எது பண்ணாலும் அதை வந்து செபிட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸும் பங்கு பெறக்கூடிய வகையில் செக்ஸ் அண்ட் பேலன்சஸோடு இதை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க இது இந்த சர்க்குலர் எஃபெக்ட்க்கு வரது பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்னு இன்ஃபேக்ட் ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்தான் அதுக்கு முன்னால இதுக்குள்ள ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து புரோ இந்த ப்ரோக்கர் இன்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபாரம்னு ஒன்னு இருக்கு புரோக்கர் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்னு அவங்களோட இது பண்ணி ஒரு ஹெபி அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் ஒரு ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணுவாங்க இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் அது வந்து ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில உங்களுக்கு தெரிஞ்சிரும் ஏப்ரல் ஒன்னுல இம்ப்ளிமெண்டேஷன் ஆகஸ்ட் ஒன்னுல தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்கு என்ன நாட்கள் இருக்கு அதுல வந்து நம்ம ஸ்மால் கூட கேஷ் மார்க்கெட்ல ஸ்பாட் மார்க்கெட்ல வந்து பேஸ்டா நம்ம வந்து நம்மளே எழுதியும் பண்ணலாம் அல்லது யாராவது எழுதி அல்காரித்தம் கொடுத்தாங்கன்னா நமக்கு பிடித்த மாதிரி நமக்கு வேணுங்கிற மாதிரி இந்த விலை வந்தா விக்கலாம் இந்த விலை வந்தா வாங்கலாம் அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு கண்டிஷனெல்லாம் போட்டு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க ஓரளவுக்கு இது நல்ல விஷயம் தான் பட் ஆனால் இவ்வளவுலாம் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் கஷ்டப்படணுமா இல்லை இவ்வளவு ப்ரொஃபஷனாக பண்ணணுமான்னு எனக்கு தெரியல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இது இது வந்து பெரு பொது பொதுவாக பெரும் முதலீட்டாளர்களுக்கான தான் நான் இப்பவும் பாக்குறேன் பட் தப்பு இல்ல இது வித் ப்ராப்பர் செக்ஸ் அண்ட் பேலன்ஸஸ் சேஃப்டி மெஷர்ஸ் இதுல கூட பெரிய பிரச்சனை வராது நம்ம விரும்புறதுதான் ஆல்கோ செய்ய போகுது அல்டிமேட்டா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்னா கூட நம்ம தான் அது செய்ய போகுது தவிர நம்ம விரும்பாத செய்ய போறது கிடையாது நம்ம செட் பண்ற நம்ம டைம் சேவ் தானே சார் எனக்கு இது வந்து இவ்வளவு ப்ராஃபிட் எனக்கு போதும் வந்தா வித்துருங்க அப்படின்னா சேஃப் தானே சார் இது ஆமா அந்த விதத்துல இது வந்து சேஃப் நம்ம மார்க்கெட்லயே பாத்துட்டு இருக்க முடியாது கண் கொத்திப்பாம நம்ம இல்லாத நேரத்தில் அது நடக்கும் பொழுது வித்துறோம் அல்லது ஒரு லெவலுக்கு மேல தாண்டினுச்சுன்னா நீ வந்து விக்கிற ஆர்டர் கூட ரிமூவ் பண்ணிடுன்னு சொல்லலாம் நிறைய பையர்ஸ் இவ்வளவு பேர் ஒரு லட்சத்துக்கு மேல பயர் வந்தாங்கன்னா என்னுடைய செல்லிங் ஆர்டரை ரிமூவ் பண்ணிடுன்னு நிறைய அதுல ப்ரோக்ராம்ஸ் கண்டிஷன்ஸ்லாம் போட முடியும் எல்லாமே இப்ப இதுவுமே போயிட்டு இருக்கு ரொம்ப நல்லா இன்னொரு பக்கம் ஐடிசி வந்து பார்ட் ஆஃப் அண்ட் சென்சக்ஸ் ஐடிசி ஹோட்டல் இதுல சார் இருக்கு நிறைய பேர் அந்த கன்ஃபியூஷன் இருக்கு ஃபீ அந்த ஜனவரி இருபத்தி ஒன்பது அதை இது பண்ணி பட்டியலிடப்பட்ட பொழுது ஒரு அடுத்த மூன்று நாட்களுக்கு இது இருக்கும்னு சொன்னாங்க அதுபடி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது இது லோயர் ஹிட் பண்ணாத வரைக்கும் அடுத்து வெளியே போயிடும் ஸோ நாளை மோஸ்ட் லைக்லி இது வந்து இண்டெக்ஸை விட்டு வெளியே வந்துடும் இந்த மூன்று நாட்கள் எதுக்குன்னா ஒரு டைம் கொடுக்குறாங்க ஏன்னா இண்டெக்ஸ் ரீபாலன்ஸ் பண்ணணும்ல லிஸ்ட் பண்றப்ப டைரெக்டா இதை விட்டு வெளியே பண்ணோம்னா இண்டெக்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும் ஸோ அதுக்காகவும் அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து இதை வித்துட்டு வெளியே வர்றதும் அது அதெல்லாம் இந்த டைம் லிமிட்ஸ் இருக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நானூறு கோடி ரூபாயாக்கி இண்டெக்ஸ் ட்ரேடர்ஸ் வந்து விற்கணும்னு சொல்றாங்க அந்த சென்செக்ஸ் ஒரு எக்ஸ்க்ளூஷன் கோடி விற்கணும் அப்படிங்கிறது நமக்கு இந்த காரணங்களால ஒரு மூன்று நாட்கள் வைத்திருந்தார்கள் நாளைக்கு அதை மூவ் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் அது வந்து நிப்டி சென்செக்ஸ்ல இருக்காது அதுக்கு வெளியே தான் இருக்கும் சோ இந்த இண்டெக்ஸ் பேஸ்டு ஃபண்ட்ஸ் எல்லாருமே வந்து இதுல இருந்து வெளியே வந்துருவாங்க அவங்களுடைய வேற ஃபண்ட்ஸ் இதை வாங்கி வச்சுக்கலாம் பட் அவங்க அந்த இண்டெக்ஸ் நிப்டி ஃபண்ட் சென்செக்ஸ் ஃபண்ட் இருக்க ஃபண்ட்ஸ் வந்து இதை கட்டாயம் வித்தாங்க because this won't be part of the index. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் செபி நெஸ்லே அதனுடைய தலைவர் வந்து இன்னைக்கு வந்து அனலிஸ்ட் மீட்னு சொல்லி மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வெளியான பிறகு அது சம்பந்தமாக மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் எஃப்ஐஸ் அவங்களெல்லாம் சந்திச்சு பேசியிருக்காரு அப்ப அவங்களுக்கு நார்மலா ஒரு வழக்கம் என்னன்னா ஒரு ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் ஒன்னு போட்டு காமிப்பாங்க அதை வந்து பொது வெளியில் பகிரணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனமுமே அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் வெளிவர வர பிறகு பெரும்பாலான நல்ல நிறுவனங்கள் நல்ல நிர்வாகங்கள் பெரும் முதலீட்டாளர்களை சந்திப்பாங்க கான் கால் வச்சுக்குவாங்க நம்ம டிரான்ஸ்கிரிப்ட் பத்தி முன்னால பேசி அது பாத்தீங்கன்னா இன்னைக்கு உதாரணமா நெஸ்லே டாட் இன் அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கனாலும் பிஎஸ்சி அல்லது என்எஸ்சி வெப்சைட்ல போய் நெஸ்லேன்னு போட்டு பார்த்தா அவங்களுடைய இதுல அந்த பவர் பாயிண்ட் அப்லோட் பண்ணிருக்காங்க எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்லைட்ஸ் இருக்கு அதுல இந்த அவங்களுடைய இந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி இந்த தொழில்துறை எப்படி இருக்கு கடந்த கால வளர்ச்சி எப்படி எதிர்காலம் எப்படி இருக்கும் போட்டி எப்படி இருக்கு நிதி செயல்பாடுகள் எப்படி இருக்கு அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் என்ன எப்படி பல சுவாரஸ்யமான முக்கியமான கல்லூரி மாணவர்கள் இருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்றவங்க வரைக்கும் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இதுல இருக்கு இது மாதிரி பல நிறுவனங்களும் போட்டிருக்காங்க அது ஒரு இது வந்து கொஞ்சம் நமக்கு அறி அதிகம் அறிமுகமான டே டு டே லைஃப்ல அதிகமான நிறுவனம்ங்கிறதுனால நான் சொல்றேன் இதை விட சிறப்பான பல நிறுவனங்கள்லாம் இருக்குது பட் இதை இன்னைக்கு முதலீட்டாளர்கள் நிச்சயம் அதை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் உடனே போய் பார்க்கறேன் சார் மார்க்கெட் செக்டர் ஸ்டாக்ஸ் கோல்டு சில்வர் குரூட் ஆயில் யூஎஸ்டி கிரிப்டோ கியூத்ரி ரிசல்ட் சொல்லிட்டு அடிக்கிருக்கீங்க ஐபிஓன்னு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சோ மச் சார் மேலும் நான் விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பாக்க, இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க